தீபம் அறக்கட்டளையின் சார்பாக ஒரு அற்புதமான பணியினை, மனிதநேய சிந்தனையை விதைக்கின்ற திருநாளாக இந்த நிகழ்வினை அமைத்திருக்கின்ற தீபம் அறக்கட்டளையை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும், உதவித்தொகை பெற இருக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னால் இந்த நிகழ்ச்சியில் குறித்த நேரத்தில் வர இயலவில்லை. அதற்கு காரணம் இன்னொரு பணிச்சுமைகள் தான். பணிச்சுமைதான் அடுத்த நிகழ்வுக்கான காலதாமதத்திற்கான காரணம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நிகழ்வில் நான் எவ்வளவு நேரமானாலும் நிச்சயமாக வந்து கலந்து கொள்வேன் என்று அழைப்பாளர்களுக்கு நான் உறுதி கொடுத்தேன். காரணம், இந்த நிகழ்விலே நான் பங்கு பெற வேண்டும் என்பது நான் விரும்பி செய்கின்ற ஒரு பணியை இந்த அறக்கட்டளை நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதை ஊக்கப்படுத்த வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நான் இந்த நிகழ்வில் பங்கு பெற்று என்னுடைய மகிழ்ச்சியை நான் உங்களோடு பரிமாறிக்கொள்கிறேன். அதாவது இங்கே Vallalar படத்தை எனக்கு பரிசாக கொடுத்தார்கள், நினைவு பரிசாக. நான் அதற்காக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு செய்தியை நான் அனைவருக்கும் சொல்ல வேண்டும். Vallalar ஐ பற்றி நான் அவருடைய கொள்கையை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருப்பவன். தொடக்கத்தில் புலால் உண்டு அதிலே இருந்து விடுதலை பெற்றவன்.